பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்பும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயுடன் சொல்ல தயங்கினார் சதீஷ் ஏன் இப்படி பயந்து சாகிறீங்க என்று எரிந்து விழுந்தால் அவருடைய மனைவியான சத்யா இல்லை அம்மாவுக்கு இது ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும் இத பாருங்க மாமியாரை பாத்துக்கலாம் அது என் டியூட்டி ஆனா மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிட்டதெல்லாம் டூ மச் அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான் அடுத்த வாரம் முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும்னா இப்பவே சொன்னாதான் அவங்க பேக் பண்ணதுக்கு டைம் கிடைக்கும் சைக்காலஜிக்கலா மனதளவுல அவங்க தயாராகவும் முடியும் கிளைவி இப்ப கோயிலுக்கு போயிருக்கா அதனால இப்பவே போய் உங்க அம்மா கிட்ட சொல்றீங்களா இல்லையா என்று மனைவி சொல்ல மனைவியிடம் வழக்கம் போல தலையாட்டினான் சதீஷ் தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மா முன்பு சோபாவில் உட்கார்ந்தான் புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி அம்மா நான் பாட்டியுடைய பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன் அட்வான்ஸும் கொடுத்துட்டேன் என்றான் ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள் தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான் சதீஷ் அவளோ தைரியமாக பேசுங்கள் என்று சைகை காண்பித்தார் கீழே விழுந்த புத்தகத்தை எடுத்து மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே பேசினான் சதீஷ் இவ்வளவு வருஷமாக பாட்டியை நம்ம பார்த்துட்டோம்மா இனிமையும் பார்த்துக்கிறது கஷ்டமா பாட்டி நல்லாதானடா இருக்கா அவங்க பாத்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு அவன் பதில் சொல்லவில்லை தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி சதீஷ் என் சித்தி கொடுமைக்காரன்னு உன்னை பிரசவிக்க அவங்க எங்க வீட்டுக்கு கூட என்ன அனுப்பாம உங்க பாட்டி என்னை வீட்டுக்கு கூட அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்கடா தான் அப்பா செத்தப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாம நீயே இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டியம்மா உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தங்கிட்ட இருந்த கடைசி நகையும் கூட வித்தவங்கடா அவங்க அதுக்காக தாமா மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்ட நான் ஒத்துக்கிட்டேனம்மா நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏன்டா அங்க சேர்க்கணும் என்றார் பாட்டிக்கு நம்ம வீடு மட்டும் இல்லை இல்லம்மா அத்தையும் கூட இருக்காங்க இல்லையா வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே அவன் மக அவளுக்கு ஒரு வேலை சோறு கூட ஒழுங்கா போட மாட்டாள் அதை தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்தில் நான் சேர்க்க நாங்க முடிவு செஞ்சோமா பொறுமையாக இருக்கு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக் கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு என்று ஏன் அனுப்ப முடிவு என்று தங்கள் அரை கதவை பார்த்தான் சதீஷ் உள்ளே போயிருந்தால் சத்யா வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான் பாட்டி இங்க இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலாமா மகளை அருவறுப்புடன் பார்த்தால் ஜானகி அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்கி சிறிது நேரம் பிடித்தது பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னால் சதீஷ் நன்னை யோசிடா இது சரியில்லடா நாங்க நல்லா யோசிச்சுதாமா இந்த முடிவு மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரியும் பக்குவமா நானே அவங்க கிட்ட சொல்றேமா அதில் ஏதும் சொல்லாமல் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள் ஜானகி சிறுவயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியாரான விசாலத்திடம் ஒரு தாயைவே பார்த்தார் சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தார் ஜானகி நாத்தனாரான கிரிஜா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாததும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி அப்போதெல்லாம் சும்மா வை வைத்துக்கு வந்தபடி பேசாதரி என்று மகளை விசாலம் அடைக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியை பார்த்தும் கொண்டாள் ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இருந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா எங்கே தன் தாயை தன்னுடன் அனுப்பிவிடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணமே அங்கிருந்து மாயமாகிவிட்டாள் பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் தான் கை கொடுத்தன அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள் மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர் சிறு வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தையே மெசையும் நடத்தினாள் உனக்கு நானும் பாரமாக இருக்கேன் ஜானகி என்று புலமினால் விசாலம் சும்மா பாரம் கீரோன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அம்மா என்னை பிறந்த வீட்டுக்கு கூட நீங்க அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தேல அப்போ நீங்க என்ன பாரம்னு பார்த்தேலா என்றாள் ஒரு பிரசவத்தை பார்த்ததை பத்தி நீ இன்னும் பேசுற என் பொண்ணுக்கு நான் மூணு பிரசவம் பார்த்தேன் பெத்து வளர்த்த தாயா இப்ப அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாக தோன்றவில்லை விசாலம் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பல கதைகளை பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாக உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகு சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறையே ஏற்பட்டது மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதிசை படிக்கவும் வைத்தனர் அவன் பிஇ முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போதுதான் மெஸ்ஸையும் அவர்கள் மூடினார்கள் பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர் இவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்ற பின்பு ஜானையை சந்திக்கும் போதெல்லாம் கூறினார்கள் சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது அவருடைய மனைவியான சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள் அவளுக்கு ஆரம்பத்தில் இருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் பாட்டியான விசாலத்தை பிடிக்கவில்லை வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கும் பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவளான கணவனிடம் சொல்லாத நாளும் இல்லை ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்தியா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னால் ஜானகி அவங்க காலத்துல அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ எங்கிட்ட சொல்லு நான் செய்யறேன் என்றார் இந்த வயசான காலத்துல அவங்க கிட்ட நாம வேலை வாங்கவே கூடாது அதிலிருந்து ஜானகி இருக்கையில விசாலத்திடம் பேசுவதையே தவிர்த்து சத்யா அவர்கள் புது வீட்டுக்கும் பக்கத்து வீட்டு வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவும் இல்லை இந்த கிழவியை பார்த்தாலும் அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவுக்கு பிடிக்கவில்லை தனக்கு பிடிக்காததையெல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அரைந்தாது போல சொல்ல துவங்கினாள் விசாலம் சத்தமாக பேசுவது வெற்றிலை பாக்க போடுவது லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்றும் போயின சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தால் விசாலம் ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏதும் குறியவில்லை விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகி எல்லாம் தெரிந்துதான் இருந்தது ஏதோ ஒரு கைதியை போல அடங்கி ஒடங்கி பயந்து வாழும் தன் மாமியாரை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது இன்று சதீஷ் திடீரென முதியோர் இல்ல குண்டையும் போட்டிருக்கின்றான் பிடிக்கவில்லை என்ற வெறும் காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த எல்லாம் அவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவும் இல்லை கோபத்திலிருந்து விசா கோவிலில் விசாலம் வந்ததுமே பாட்டியை சோபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ் அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள் அந்த முகத்தில் தெளிந்த அதிர்ச்சி தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை நிறைய நேரம் பேசாமல் கட்டிலேயே பிரமை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம் பின்பு மருமகளிடம் சொன்னால் பரவாயில்லை அவன் என்ன நடுத்தருள வீட்டிலேயே பலம் கொடுத்து ஒரு இடத்துல தங்கதானே வச்சிருக்கான் என்று என்ன பிரச்சனைனா நான் இத்தனை நாள் உன் உன் நிலையிலே இருந்துட்டேன்னா ஜானோ உன்னை வீட்டு பிரியரு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடி என்று சொன்னால் விசாலம் கண்களில் பெருகிய கண்ணீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கமாக திருப்பிக் கொண்டாள் ஜானகி அன்றிரவு அவளும் விசாலமும் முறங்கவில்லை முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள் மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்னர்தான் வந்தாள் ஏண்டி ஜானோ இவ்வளவு நேரம் எங்க போயிட்ட நான் என்னென்னவோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் எதுவும் சொல்லவில்லை அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய எல்லாம் சூட்கேசிலும் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் விசாலம் என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான் உன்னோடது என் டி ஜானு எடுத்து வைக்கிற என்றார் உங்களை விட்டுட்டு நான் தனியா இருப்பேன் சாப்பிட்டா எனக்கு தொண்டையில சோறு இறங்குமா அதனால நாம ரெண்டு பேருமே சேர்ந்துதான் இங்கிருந்து போறோம் என்னடி சொல்ற ஜானு நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரியா இல்ல அம்மா நாம முதியோர் இல்லத்துக்கு போக போறதில்லை நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போறேன் நாம ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம் விசாலம் அதிர்ச்சியில் இருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது பின்பு அவள் கண்கள் கலங்க சொன்னாள் ஜானு என் ராசாத்தி வேணாண்டி எனக்காக நீ இந்த பைத்தியக்கார தனம் நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேனி சீக்கிரமாகவே செத்துடுவேன் என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவை எடுத்துடாதடி நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உன் கால் செருப்பாக இருந்தா கூட உன் கடன் தீர்க்க முடியாதுமா மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள் உங்களுக்காக நான் இந்த முடிவெடுத்தேன் யார் சொன்னது அம்மா எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு அதனாலதான் என்ன அவங்க கூட வச்சிருக்காங்க ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிடுவேன் அப்போ எனக்கும் முதியோர் தான் போக வேண்டி வரும் அது புரிஞ்சு இப்பவே நான் முடிச்சுக்கிட்டேன் அதான் இந்த முடிவு என்றாள் நல்ல வேலையாக அந்த மிஸ் வீடு இப்போ காலியாக தான் இருக்குது நான் மிஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே போய் சொன்னதுமே சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி எங்கிட்ட கொடுத்துட்டாங்க அம்மா நமக்கு பெரிய செலவில்லை உடுக்க துணி இருக்க கூரை வயிற்றுக்கு சோறு இதை தவிர வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள் மீதம் இருக்கிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன் என் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டியது வந்தால் கூட என் சொந்த காசில் போய் இருக்க ஆசைப்பட்றேன் உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டாமா ஜானு என்றாள் அவள் அவன் நல்லவண்டி என்றாள் சுயமாக முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவன் முடியாதவங்க நல்லவங்களா இருந்தாலும் பிரோஜனம் இல்லமா தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை அழுகையுடன் பார்த்தால் பாட்டியான விசாலம் அம்மா எல்லாத்துக்குமே மேல நாம நம்ம வீட்டுல சுதந்திரமாக இருக்கலாம் நீங்க சத்தமாக பேசலாம் வெத்தலை போடலாம் பாக்கு போடலாம் லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் நீங்க பேசலாம் மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு வேக நேரம் அழுதால் விசாலம் அதன் பிறகு பேச அவர்களுக்கு வார்த்தைகளை இருக்கவில்லை மறுநாள் கால் டாக்ஸிக்கு போன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னால் ஜானகி அவன் எரிமலையாக விழித்தான் அம்மா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு என்ன இப்ப வேலை பார்க்கற வயசா நான் இங்க மட்டும் சும்மாவா உட்கார்ந்துருக்கேன் அம்மா நான் அந்த முதியோர் இல்லத்துல பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன் தங்கள் சூட்கேஸ்களை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்து மகனிடம் சொன்னாள் ஜானகி அது வீணா போகாதடா அப்படியே வச்சிருக்க சொல்லு முப்பது வருஷம் கழிச்சு நீ போறப்போ உனக்கு அது உபயோகமாகும் திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி நான் வேலைக்கு வர ஆள் கூட சொல்லலையே ஏற்பாடு செய்யலையே என்றால் மருமகளான சத்யா பதில் பேசவில்லை ஜானகி அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கை தாங்கலாக பிடித்து கொண்டு அந்த வீட்டை வீட்டை வெளியேறினாள் ஜானகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்த ஒரு உண்மை கதை இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க